வணக்கம் நண்பர்களே. இப்போ Cv upload பண்ணுறதுல நம்மகிட்ட நிறைய மாணவர்கள் வந்து டவுட் கேட்டே இருந்தாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது தான், அதே போல் தான் டிஎன்பிஎஸ்சி இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. அதாவது நமக்கு இருக்கிற சந்தேகங்களை அவங்களே வந்து ஒரு கொஷினை ரைஸ் பண்ணி அதுக்கு அவங்களே பதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, பிஎஸ்டிஎம்மில் தப்பு இருந்தாலோ பிழைகள் இருந்தாலோ அது ஜாதி சான்றிதழில் பிழைகள் இருந்தாலோ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இருந்தால் நீங்கள் அப்லோடு பண்ணிவிட்டு நீங்கள் கவுன்சிலிங் போகிறதுக்கு போகும்போது அங்கே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நம்மகிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் அப்லோடு பண்ணதையும் அவங்க டேப்பில் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணும்போது ஏதாவது கரெக்ஷன் தான் அங்கேயே உங்கள்கிட்ட லெட்டர் எழுதி வாங்கிக்கின்னு அதை சர்டிஃபிகேட்டை வாங்கிக்குவாங்க. சில பேர் சொல்கிறாங்க, சர்டிஃபிகேட்டு எனக்கு வரது லேட் ஆகுது சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னு. ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள்கிட்ட இருக்க சர்டிஃபிகேட்டை நீங்கள் சிவிக்கு இப்போ அப்லோட் பண்ணுங்கள், புதுசாக அப்ளை பண்ணிவிடுங்க. உடனே கிடச்சா இந்த 21ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் மீண்டும் மாற்றிக்கலாம். அதனால் அதில் எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் சர்டிஃபிகேட் இருக்கிறத அப்லோட் பண்ணுங்கள். அதுக்குள்ளே வந்துச்சுன்னா வாங்கி இப்போ அப்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டா நீங்கள் கவுன்சிலிங் கொண்டு போய் எடுத்துன்னு போய்க்கலாம். நீங்கள் விஓ, ஆர்ஐ, தாசில்தார் இவங்களை போய் நீங்கள் நேராக பார்த்து சொன்னீங்கன்னாவே டிஎன்பிசினாவே கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் வாங்க. இல்லாதவங்க கவலைப்படாதீங்க. இருக்கிற சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு வாங்கின்னு போய்ட்டு நீங்கள் கவுன்சிலிங் அப்போ சமர்ப்பிச்சுக்கலாம். நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற கேட்டகரி பார்த்தீங்கன்னா, ex serviceman, destitute widow, Tamil வழி சர்டிஃபிகேட் பிஎஸ்டிஎம் கேட்டகரியில் இருக்கிறவங்க உங்கள்கிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட்டை நீங்கள் கண்டிப்பாக அப்லோட் பண்ணி தான் ஆகணும். எக்ஸ்ஆர்மினா எக்ஸ்ஆர்மிக்கான சர்டிஃபிகேட்டு, டெஸ்டிடியூட் விடோனா டெஸ்டிடியூட் விடோக்கான சர்டிஃபிகேட்டு, பிஎஸ்டிஎம்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட். இது நீங்கள் எதுவுமே போடாமல் விட்டீங்கன்னா, அதாவது அப்லோடு பண்ணாமல் விட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களை கவுன்சிலிங் கூப்பிட மாட்டாங்க. உங்களுடைய சிவியை ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. நல்லா புரிஞ்சுங்க, சிவியை ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் உங்களுடைய சர்டிஃபிகேட்டை நீங்கள் கண்டிப்பாக அப்லோட் பண்ணி தான் ஆகணும். பிழைகள் இருந்தால் அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கண்டிப்பாக நாங்கள் ஏற்றுக்கிறோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் எங்களுக்கு ஒரிஜினல் சர்டிஃபிகேட் நீங்கள் சமர்ப்பிச்சிருங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இங்கே நம்மக்கிட்ட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் இருந்து நம்ம அப்ளை பண்ணால் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மற்றவங்க நீங்கள் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணாம விட்டால் எந்த கேட்டகரியில் நீங்கள் பண்ணாம முடியலோ கண்டிப்பாக அந்த கேட்டகரிக்கு உங்களை எடுத்துக்க மாட்டாங்க. அதாவது ஃபாரஸ்ட்டுக்கு நீங்கள் அப்லோட் பண்ணாம விட்டிங்கன்னா, சர்டிஃபிகேட் வைக்காம விட்டிங்கன்னா அதுக்கு மட்டும் எடுத்துக்க மாட்டாங்க. மொத்தமாகவே நீங்கள் பண்ணாம விட்டால் எப்படி எடுத்துக்குவாங்க? உங்களோட Cv reject ஆகிடும். சரிங்களா? அதனால் நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா செக் பண்ணிங்க. மீண்டும் மீண்டும் நீங்கள் அப்லோடு பண்ணாலும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக போய்ட்டு அதே வேலையை நீங்கள் செஞ்சுட்டு இருக்காதிங்க. ஒன்ஸு நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு சந்தேகம் வந்தால் ஒன்ஸு நீங்கள் செக் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். 21ஆம் தேதி வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. ஆனால் கடைசி நேரம் வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்கக்கூடாது. நம்ம உதாரணத்துக்கு ஒரு 3 நாள் 4 நாள் முன்னாடியே முடிச்சிடணும். அதுதான் நம்மளுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவை சந்திக்கலாம்.